பொற்பாதம் காண வாருங்கள், பொற்பாதம் காண வாருங்கள், ஓர் அற்புத மகானின் பொற்பாதம் காண வாருங்கள். ஓரிக்கை தலமே ஓர் நாள் வாரீர், கூட்டுக்கை தொழுதே கூறிட குறையே. ஓரிக்கை தலமே ஓர் நாள் வாரீர், கூட்டுக்கை தொழுதே கூறிட குறையே. கோரிக்கையாவும் நிறைவேறும் உடனே வாரிகை அள்ளி வரமே தருவார். பொற்பாதம் காண வாருங்கள், ஓர் அற்புத மகானின் பொற்பாதம் காண வாருங்கள். தாயாய் பலரை காத்திட்ட தூயவர் சேயாய் மலரடி சேவிக்க வாரீர். தாயாய் பலரை காத்திட்ட தூயவர் சேயாய் மலரடி சேவிக்க வாரீர். பேயாய் அலைந்தே பாவம் செய்தோர் பாய்ந்தே வந்து பாவங்கள் தீர்ப்பேர். பொற்பாதம் காண வாருங்கள், ஓர் அற்புத மகானின் பொற்பாதம் காண வாருங்கள். பற்றிட உந்தன் பொற்பாதங்களை பெற்றிடுவோம் நல் வெற்றிகள் தனையே. பற்றிட உந்தன் பொற்பாதங்களை பெற்றிடுவோம் நல் வெற்றிகள் தனையே. முற்றிலும் நானே சரணடைந்தேனே, சுற்றியே வந்தேன் வலமாய் உன்னை. பொற்பாதம் காண வாருங்கள், ஓர் அற்புத மகானின் பொற்பாதம் காண வாருங்கள். சொற்கோவில் அமைத்தார் நாயன்மாரே, பொற்கோவிலானது பல கல கோயிலே. சொற்கோவில் அமைத்தார் நாயன்மாரே, பொற்கோவிலானது பல பல கோயிலே. சொற்கோவில் அமைத்தார் நாயன்மாரே, பொற்கோவிலானது பல பல கோயிலே. நற்கோயில் பல உண்டு நமச்சிவாயர்க்கே, ஓர் கோயில் உண்டு அவர் பாதத்திற்கே. பொற்பாதம் காண வாருங்கள், ஓர் அற்புத மகான் பொற்பாதம் காண வாருங்கள். ஓர் அற்புத மகானின் பொற்பாதம் காண வாருங்கள். ஜெய ஜெய சுவாமின் ஜெய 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 சுவாமின் ஜெய ஜெய. காஞ்சியில் அமர்ந்த கருணாமூர்த்தி அஞ்சியே வருவோர்க்கு அபயம் அளிப்பீர். காஞ்சியில் அமர்ந்த கருணாமூர்த்தி அஞ்சியே வருவோர்க்கு அபயம் அளிப்பீர். நெஞ்சினில் உம்மை நினைந்திட நாளும் நெஞ்சம் குளிர்ந்திட செய்வீர் நீரே. ஜெய ஜெய சுவாமி ஜெய ஜெய நேற்றைய பாவங்கள் நேற்றோடு போக, மற்றைய மாயைகள் மாயமாய் மறைய. நேற்றைய பாவங்கள் நேற்றோடு போக, மற்றைய மாயைகள் மாயமாய் மறைய. பற்றை விட்டிட பரமேஸ்வரனே, பற்றினோம் உன் பாதம் பார்த்தே அருள்வீர். பற்றை விட்டிட பரமேஸ்வரனே, பற்றினோம் உன் பாதம் பார்த்தே அருள்வீர். ஜெய ஜெய சுவாமின் ஜெய ஜெய, ஜெய ஜெய சுவாமின் ஜெய ஜெய.